Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒரு 3 இட்லி சாப்பிட்றோம்னா இந்த சட்னி இருந்துச்சுன்னா 2-3 இட்லி கூட சேர்த்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லா பொருளும் வதக்கிட்டு அரைக்கலாம். அதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 பெரிய வெங்காயம் இது போல் நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஒரு 10-15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் இப்போ ஒரு 2 ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு இது போல் 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது போல் ஒரு நல்லா 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 பல்ல அளவுக்கு பூண்டு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஒரு 4 பீஸ் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு தேங்காய் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். துருவின தேங்காவாக இருந்துச்சுன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 to 3 minutes நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் நல்லா எல்லாம் சாஃப்டாக நல்லா வதங்கி வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்குன கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். புதினா கொத்தமல்லி லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். முன்னாடியே ஆட் பண்ணிட்டோன்னா ரொம்ப வதங்கி போயிடும். அதனால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது ஒரு தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் இந்த சட்னியில் கொட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான டேஸ்டியான சட்னி இப்போது ரெடி ஆகிடுச்சி. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.